P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Captain Vijayakanth, super star Rajinikanth இருவரோட திரைப்படமும் ஒரே நாளில் திரையரங்கில் மோதி வெற்றி தோல்வி மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் வசூலில் எது முதல்ல இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருவரு திரைப்படங்களும் நிறைய மோதி இருக்கு. என்னென்ன திரைப்படம் என்று வரிசையாக பார்க்கலாம். ரஜினிகாந்த் அவர்களுக்கு தளபதியும் மற்றும் விஜயகாந்த் அவர்களுக்கு மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும் திரைப்படமும். தளபதி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மம்முட்டி மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், சோபா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்தது. திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய பாடலும் சரி படமும் சரி வேற லெவல் ஒரு ஹிட் கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி அதிக வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் என்ற திரைப்படம் மனோபாலா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, மன்சூர் அலிகான் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. திலகன். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சராசரியாக அந்த தொண்ணூத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக தான் அமைந்தது. ஓரளவு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் ஒரு நார்மலாக கலெக்ஷன் கொடுத்த ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக தான் மூன்று எழுத்தில் என் மூச்சிருக்கும் திரைப்படம் அமைந்தது. இந்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களின் தளபதி தான் வெற்றி. அடுத்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு புலன் விசாரணை, ரஜினிகாந்த் அவர்களுக்கு பணக்காரன் திரைப்படம். பணக்காரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மற்றும் கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் நல்ல எதிர்பார்ப்பு அளவுக்கு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சரி வசூலும் ஒரு சூப்பராக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பணக்காரன் திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கமை கலக்கி நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி வசூல்லையும் சரி சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் முதலிடத்தை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் புலன் விசாரணை திரைப்படம் ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் வசூல் அதிகமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி திரையரங்கும் சரி ரசிகர் மட்டிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்று வசூலையும் சக்கப்போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இருநூறு நாள் திரையரங்கில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் திரைப்படமாக அமைந்தது. ரஜினிகாந்த் மற்றும் விஜயகாந்த் என்று புலன் விசாரணை மற்றும் பணக்காரன் ரெண்டு திரைப்படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃப் வசூலில் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்தது. ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு வசூல் கொடுத்த வெற்றி திரைப்படம் இருவருக்குமே. அடுத்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு மாப்பிள்ளை, விஜயகாந்த் அவர்களுக்கு தர்ம வெல்லும் ராஜநடை இரண்டு திரைப்படம் வெளியாச்சு. மாப்பிள்ளை திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் திரைப்படமாக வந்தது. படத்தில் பாடலும் சரி படமும் சரி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு நாள் திரையரங்கில் ஓடி அமலா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சிரஞ்சீவி திறப்பு தோட்டத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படம் இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி வசூலையும் சக்கப்போடு போட்டு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அதிகமாக கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக மாப்பிள்ளை திரைப்படம் அமைந்தது. வசூல்லையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தர்மம் வெல்லும் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் கௌதமி மற்றும் சுஜாதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு மற்றும் ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு ஆவரேஜாக தான் ஓடிச்சு. திரையரங்கிலும் சரி ரசிகர் மட்டிலும் ஆவரேஜாக இருந்தாலும் வசூலும் ஓரளவு ஆவரேஜான வசூலை கொடுத்த ஒரு திரைப்படம் தான். அதே சமயத்தில் அடுத்த திரைப்படமாக ராஜநடை. இந்த திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த், கௌதமி மற்றும் சீதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சராசரி ரஜினிகாந்த் அவர்கள் தான் வெற்றி. அடுத்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்களுக்கு கொடி பறக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு உழைத்து வாழ வேண்டும் திரைப்படம். இதில் கொடி பறக்கும் திரைப்படத்தோட இயக்குனர் பாரதி ராஜா. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த கொடி பறக்கும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ஸ்டைலாக இருக்கட்டும், படத்தில் ஒரு பாடலாக இருக்கட்டும், ஒரு அருமையாக அமைந்த திரைப்படம் தான். ஆனால் ஒரு படும் தோல்வி திரைப்படமாக கொடி பறக்கு திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் வசூலும் அந்த அளவுக்கு ஒன்றும் கொடுக்கல. கொடி பறக்கு திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் என்று எதிர்பார்க்கும் சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தோல்வியாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் பல தோட்டத்தில் இருப்பார், சூப்பராக இருப்பார், ஸ்டைலும் சரி உடையும் சிறப்பாக இருக்கும். ஆனால் அந்த திரைப்படம் ஒரு தோல்வி திரைப்படமாக அமைந்தது. வசூலும் நார்மலான ஒரு வசூல் தான். அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உழைத்து வாழ வேண்டும் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஆவரேஜாக இருந்தாலும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா திரையரங்கில் எழுபது நாள் ஓடி ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் வசூலில் ஒரு நல்ல வசூல் கொடுத்த உழைத்து வாழ வேண்டும் திரைப்படம் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தா மற்றும் கேப்டனாக பார்க்கும்போது உழைத்து வாழ வேண்டும் தான் இந்த முதல் வெற்றி அடைந்தது. அடுத்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு குரு சிஷ்யன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு உள்ளத்தில் நல்ல உள்ளம். குரு சிஷ்யன் திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பிரபு மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. குரு சிஷ்யன் திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் கௌதமி மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இளையதிலகம் பிரபு. இந்த திரைப்படம் ஒரு கலக்கலான நூற்றி எழுபத்தி நாலு திரையரங்கில் ஓடி ஒரு சக்கப்போடு போட்ட வசூல்லையும் சரி ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். ரசிகர் மட்டிலும் திரையரங்கிலும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய ஒரு சூப்பர் திரைப்படமாக குரு சிஷ்யன் திரைப்படம் அமைந்தது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் உள்ளத்தின் நல்லவனும் மணிவ மணிவண்ணன் இயக்கத்தில் வெளிவந்தது. கேப்டன் விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி நல்ல ஒரு சூப்பர் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் வந்தது. உள்ளத்தில் நல்ல உள்ளம் ஒரு ஆவரேஜாக இருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு தான் இந்த முதலில் வெற்றி. அடுத்த முதல் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு தர்மத்தின் தலைவன், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு செந்தூர பூவே. தர்மத்தின் தலைவன் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்திலும் இளையதிலகம் பிரபு மற்றும் சுஹாசினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தர்மத்தின் தலைவன் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சக்கப்போடு போட்டு ஒரு பிளாக் பாஸ்டர் திரைப்படமாக அமைந்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு ஆதரவு பெற்ற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்த தர்மத்தின் தலைவன் ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் செந்தூர பூவே பி தேவராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பி ஆர் தேவராஜ் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் ராமிக்கு நிரோசா போன்ற இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்பிரியா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு ஹிட் திரைப்படம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இரநூறு நாள் ஓடி, தெலுங்கு கன்னடாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் இரநூறு நாள் கிட்டத்தட்ட ஓடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் சூப்பராக கொண்டு வெள்ளி விழா கொண்டாடிய இந்த முதல் பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் செந்தூரப்பூ தான் வெற்றி. அடுத்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மனிதன், கேப்டன் விஜயகாந்த் ரெண்டு திரைப்படங்கள், சட்டம் ஒரு விளையாட்டு, உழவர் மகன் என்ற திரைப்படம் வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனிதன் திரைப்படம் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், ரூபினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட். இரநூறு நாள் திரையரங்கில் ஓடி ஒரு வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் மிகப்பெரிய ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த உழவன் மகன் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் அரவிந்த்ராஜ் மற்றும் இந்த திரைப்படத்தில் மனோஜ் கே அவர்கள் இசை அமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ராதிகா மற்றும் ராதா இருவருமே இணைந்து நடிச்சிருப்பாங்க. திரையரங்கில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்கப்போடு போட்டு வசூலையும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி திரைப்படம் தான். அதே சமயத்தில் சட்டம் ஒரு விளையாட்டு என்ற திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கு ரசிகர் மட்டும் நல்ல வெற்றி, கேப்டனுக்கும் நல்ல வெற்றி, ரஜினிகாந்துக்கும் நல்ல வெற்றி, ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான். அடுத்த முதல்ல இருந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வேலைக்காரன், விஜயகாந்த் அவர்களுக்கு வேலுண்டு வினையில்லை. வேலைக்காரன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் அமலா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. வேலைக்காரன் திரைப்படத்தை பொறுத்தவரை ஒரு கலக்கலான ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி வசூலையும் திரை நூறு நாள் திரையரங்கில் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனையும் பார்த்தீங்கன்னா ஓரளவு சூப்பராக கொடுத்த ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் அவர்கள் வேலைக்காரன் மற்றும் கே ஆர் ராஜா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சக்கப்போடு போட்ட வேலைக்காரன் திரைப்படம். அதே சமயத்தில் வேலுண்டு வினையிலை என்ற திரைப்படம் கேப்டன் விஜயகாந்த் மற்றும் அம்பிகா இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஒரு முருக பக்தி திரைப்படம். இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஓரளவு ஆவரேஜாக ஓடியிருந்தாலும் நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு திரைப்படமாக இருந்தது. இந்த முதல் என்று பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்தா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் வெற்றி. அடுத்த முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தழுவாத கைகள், தர்ம தேவதை விஜயகாந்த் ரெண்டு திரைப்படம், ரஜினிகாந்த் அவர்களுக்கு மற்றும் ஒரே திரைப்படம் மாவீரன். தர்ம தேவதை கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சூப்பராக ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படம். கேப்டன் விஜயகாந்த், ராதிகா மற்றும் சரத்பாபு போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ஏவிஎம் புரொடக்ஷன் தயாரித்த இந்த திரைப்படமும் ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சக்கப்போடு போட்ட நல்ல ஒரு வசூல் செய்த சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. அதே சமயம் அடுத்த திரைப்படமாக தழுவாத கைகள். இந்த திரைப்படம் ஆர் சுந்தரராஜ் இயக்கத்தில் கேப்டன் விஜயகாந்த், அம்பிகா மற்றும் பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சுட்டித்தனமாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் படும் தோல்வி திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு அமைந்தது தழுவாத கைகள். திரைப்படத்தில் ஒரு திரைப்படம் தோல்வியாக தான் அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மாவீரன் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அம்பிகா மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததுக்கு சரியாக போகல. மாவீரன் திரைப்படத்தில் பாடல் எல்லாமே மிக அருமையாக அமைந்திருக்கும். ஆனால் இந்த திரைப்படம் ஒரு படும் தோல்வி திரைப்படமாக அமைது. வருது வருது வண்டின்னு பாட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு திரைப்படம் வெற்றி, ரஜினிகாந்த் அவர்களுக்கு தோல்வியாக தான் அமைந்தது. விஜயகாந்த் அவர்களுக்கு ராமன் ஸ்ரீராமனும், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நான் சிவப்பு மனிதனும் மோதுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நான் சிவப்பு மனிதன் இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், பாக்யராஜ் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. அம்பிகா. இந்த திரைப்படம் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் சக்கப்போடு போட்டது. வசூலையும் சரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்தது. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் திரையரங்கு ரசிகர் மட்டிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படமும் வசூலையும் சக்கப்போடு போட்ட பிரம்மாண்டமான ஒரு வெற்றி திரைப்படம். அதே சமயத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ராமன் ஸ்ரீ ராமன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இரட்டை வேடத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார். டி கே பிரசாத் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படம் ஓரளவு பார்த்தீங்கன்னா ஆவரேஜான திரைப்படமாக தான் வந்து திரையரங்கு ரசிகர் மட்டும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. இந்த முதல்ல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் நான் சிவப்பு மனிதன் தான் வெற்றி. இந்த முதல்ல ஓகே ஃப்ரெண்ட், கேப்டன் விஜயகாந்த் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களை ஒரே நாளில் வெளியாகி வெற்றி தோல்வி மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு பத்து திரைப்படங்களை பார்த்தோம். பாகம் ஒன்றில் பார்த்துருக்கோம். பாகம் இரண்டில் அடுத்த திரைப்படங்களை பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.